நானே இந்திரன் நானே சந்திரன், பிறந்த ஊருக்குள்ள சூரியன போல் சுத்தி வருவேன். பாதி நல்லவன் மீதி வல்லவன், மோத வந்தவன எட்டி மிதிப்பேன், முட்டி உடப்பேன். ஹே காக்கி சட்ட நாட்டாம நானே கைது பண்ணும் வேலையில, அண்ணன் தம்பி சண்டைக்கு வீணா கேசு போட தேவையில்ல. வீராதி வீரனெல்லாம் எப்போதுமே வீரா பாத்திரிவதில்ல. ஏ சொல்லி தரவா, ஹே அள்ளி விடவா, ஹே சொல்லி தரவா, வா வா ஹே அள்ளி விடவா. நானே இந்திரன் நானே சந்திரன், பிறந்த ஊருக்குள்ள சூரியன போல் சுத்தி வருவேன். ஹே அம்மாவின் கையில் சோறு, அதிலுள்ள ருசியே வேறு. தினம்தோறும் தின்னு பாரு, உன்னோட ஆயுள் நூறு. சொந்தம் பந்தங்கள் கூட இருந்தா வந்த துன்பங்கள் தூர பறக்கும். தாமிர பரணியில முங்கி குளிச்சா தரணி ஆளுகிற தெம்பு கிடைக்கும். ஊரோட இருக்கணும்டா, என்ன போல பேரோட இருக்கணும்டா. ஹே கத்து தரவா ஒதுக்கிறவா, ஹே கத்து தரவா, வா வா ஹே ஒத்துக்கிடவா. நானே இந்திரன் நானே சந்திரன், பிறந்த ஊருக்குள்ள சூரியன போல் சுத்தி வருவேன். ஹே கருக்கு வேலையனாரு களையாத்தான் நிக்கிறாரு. களவாணி யாரும் வந்தா களவாங்க விட மாட்டாரு. ஓ எங்க ஊரில் ஒரு கெட்ட பழக்கம், யாரு கேட்டாலும் அள்ளி கொடுப்போம். எதிரி வந்தாலும் நாங்க மதிப்போம், எந்த நிலைமையிலும் மேலே இருப்போம். குலதெய்வம் ஆறு முகம், எங்களுக்கு எப்போதும் ஏறு முகம். வேண்டிக்கிடவா வெற்றி தரவா, ஹே வேண்டிக்கிறவா வெற்றி தரவா. நானே இந்திரன் நானே சந்திரன், பிறந்த ஊருக்குள்ள சூரியன போல் சுத்தி வருவேன். பாதி நல்லவன் மீதி வல்லவன், மோத வந்தவன எட்டி மிதிப்பேன், முட்டி உடப்பேன்.
ஹே காக்கி சட்ட நாட்டாம நானே கைது பண்ணும் வேலையில அண்ணன் தம்பி சண்டைக்கு வீணா கேசு போட தேவையில்ல. வீராதி வீரனெல்லாம் எப்போதுமே வீராப்பா தெரிவதில்லை. ஏ சொல்லி தரவா, ஹே அள்ளி விடவா, ஹே சொல்லி தரவா, வா வா ஹே அள்ளி விடவா.